ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாருங்கள் தறியில் முந்தானி. இதுதான் முந்தானி. இப்போ முந்தானி ஓடிட்டுருக்குது. முந்தானி எப்படி ஓடுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முந்தானி டிசைன் வந்து இந்த அட்டையில் தான் டிசைன் வருது. இந்த அட்டையில் வந்து இந்த மிஷினு மேலே ஏறி இறங்கும். இந்த மிஷினில் தான் டிசைன் ஓடும். இதை வந்து தூக்கும் போது டிசைன் இப்படி எந்திரிக்குங்க. பாருங்கள், ஜரிகை தறி போட்டு விட்டேன். இப்போ தறி போட்டுவிட்டு டிசைன் எப்படி ஓடுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தறி ஆன் பண்ணிக்கலாம். இப்படி தாங்க தரையில் டிசைன் ஓடும். ரெண்டு நாடாக ஓடும். இங்கே ஒரு நாடாக இருக்குங்களா? இப்போ பாருங்கள், இன்னொரு நாடாக வரும். இது வேறு கலர் நாடா. இந்த ரெண்டு நாடாக மாறி மாறி ஓடும் போது டிசைன் எந்திரிக்கும். இதுதான் முந்தானி. முழுசாக பார்த்துக்கோங்க முந்தானியை. ஓகே, பாய்.